என்னால முடியாது, போயிரு.
என்னாச்சு? என்னாச்சுல?
அந்த புள்ளைக்கு பதிமூணு பதினாலு வயசு, நேரம் மாசம் வந்து நிக்கி.
என்ன இருந்தாலும் பிரசவம் இல்ல.
அதுக்கு அழுத்தம் தாலி இல்லங்கிறேன். நான் பிரசவம் பார்க்க மாட்டேன்.
இது என் தப்பு இல்ல. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு வேற வழி தெரியல. உன்னை யாராவது பார்த்துப்பாங்க, நீ நல்லா இருப்ப. நான் உனக்காக தினம் அழுவேன், தினம் வேண்டுவேன்.
சூர்யா, சூர்யா,
ஏன் தாய் என்னை தூக்கி எறிஞ்சிட்டா? என் அம்மா எதுக்காக என்னை தூக்கி எறிஞ்சிட்டா? எல்லாரும் போகிக்கு படசையும் குப்பையும் தூக்கி எறிவாங்க. என் அம்மா என்ன தூக்கி எறிஞ்சிட்டா.
அம்மா, தப்பு பண்ணிட்டியம்மா. ஒரே மகனோட நிறுத்திட்டியே. இன்னும் ஒரு மகனை பெத்திருந்தா பத்து ஊரு பழச்சிருக்குமாம்மா.
நடந்தது உன் தப்பு இல்லம்மா.
அந்த பையன் எப்படி இருக்கானோ, எங்க இருக்கானோ?
அப்பா பேர் என்ன? காது கேட்கல. உன் அப்பா பேர் என்ன?
தெரியாது.
உன் அம்மா பேர் என்னடா?
தெரியாது.
அப்பன் பேர் தெரியாது, அம்மா பேர் தெரியாது.
தெரியாதுடா.
கல்யாணி, என்னாச்சு?
அர்ஜுன் வரல?
இல்ல, பாண்டவபுரத்துல ரெண்டு ஊருக்குள்ள சண்டையா போயிருக்கான்.
என் மகனுக்கு எதுவும் ஆகாது இல்ல? வா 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 வா. ஓ, என்ன என்ன
பாப்பா பேர் என்னம்மா?
மீனாட்சி.
எங்க போறீங்க? ஆஸ்பத்திரி தான்.
ஓ, ஆறு மாசம் கழிச்சு குழந்தை இங்க கூட்டிட்டு வரணும். இல்லைன்னா நாங்க அங்க வீடு தேடி வந்துடுவோம்.
எப்படிமா ஒரு குழந்தை மேல இந்த அக்கறையும் பாசமும்?
மத்தவங்க குழந்தைய நான் பாத்துக்கிட்டா என் குழந்தை யாராவது பாத்துப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
உன் குழந்தைக்கு என்ன தாயி, அவ ராசா. வரேன் தாயி.
சரி.
அப்போ உனக்கு என்ன வயசு இருக்கும்?
பதிமூணு பதினாலு வயசு இருக்கும்.
அன்னைக்கு ஏதாவது பண்டிகை நாளா?
ஓகே. ஊரெல்லாம் பழசையும் வேண்டாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இருந்தாங்க. புதுசா பிறந்த குழந்தைய தூக்கி எறிஞ்சிட்டேன். குட்ஸ் வண்டியில. ஏன் ஏன் திடீர்னு கேக்குறீங்க?
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லை.
अद्य श्रीमया पूर्वोक्त देवङ्गन विशेष प्रतिष्ठायां अस्यां यजमानस्य भारद्वाजगोत्रस्य कृष्णमूर्तिनामधेयस्य सह कुटुम्बस्य सर्वाभीष्टफलसिद्ध्यर्थं महाविष्णुप्रीत्यर्थं महाविष्णुपूजाख्यं करिष्यामः। ॐ केशवाय नमः। ॐ नारायणाय नमः। ॐ
உன்கிட்ட எனக்கு ஒண்ணு வேணும். கேட்டா கொடுப்பேன்னு சொன்னாங்க, கேட்கலாமா?
என்ன வேணும்?
மறுக்க மாட்டியே.
என்ன வேணும்?
நீ தேவராஜ் விட்டு வந்துடணும். நீ நல்லவன், மற்றவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வ. ஆனா அந்த தேவராஜ் கூட சேர்ந்துக்கிட்டு தப்பு பண்றியே, என்ன அநியாயம்? வெட்டு கொலை குத்துன்னு.
அதை கேட்க நீங்க யார்? அந்த கலெக்டர் தூது அனுப்பினாரா? என்னையும் தேவராஜையும் பிரிக்க பார்க்கறாரா? முடியாதுன்னு போய் சொல்லுங்க.
ஏன் ஏன் தேவராஜ் கூட போயிருக்க?
தேவராஜன் நண்பன். நாளைக்கு நான் செத்தா என்னை தூக்கி போட தேவா ஒருத்தன் தான் இருக்கா. அவன் நல்லவனா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம். ஆனா அவன் என் நண்பன். யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
யாருக்காகவும்?
அந்த கடவுளை வந்தாலும் சரி தேவாதான்.
உன்னை பெத்த வந்த, உன் அம்மா வந்த.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? ஏன் அம்மாவா?
ஆமா
எனக்கு அம்மா இல்லை.
இருக்க
உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும், கொஞ்ச நாளாவே தெரியும்.
இல்ல, நான் நம்ப மாட்டேன்.
இருக்கா, இங்கதான், இந்த ஊர்ல தான் இருக்கா.
இந்த ஊர்லயா? யாரு யாரு யார் அவங்க? யார் அவங்க?
அர்ஜுனோட அம்மா தான் உன் அம்மா.
Arjun collector sir, collector sir அவங்க? ஏன் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நிச்சயமா தெரியும்.
எப்படி
நீ பிறந்தப்போ உன்னை மஞ்சள் துணியில சுத்தி ரயில விட்டுட்டு இன்னைக்கும் உனக்கு அழுதுட்டு இருக்கிற அவதான்.
அவங்கள கோயில் உங்க கூட பார்த்தேனே, உங்க வீட்டுல என் கூட பேசினாங்களே அவங்க? இல்ல இல்ல
நிஜம்
இல்ல
உனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, உனக்கு ஒரு அம்மா இருக்கா, ஒரு தம்பி இருக்கான், அப்பா ஸ்தானத்துல நான் இருக்கேன்.
இல்ல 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 இல்ல, அவங்க என் அம்மா இல்ல. என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நான் அவங்களுக்கு கேவலம், அசிங்கம். என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நானா பெத்துக்க சொன்னேன், நானா உயிர் கொடுன்னு கேட்டேன். இவங்க என் அம்மா இல்ல. என்னை காவல் எடுத்தாங்களே அவங்க என் அம்மா. நான் பசியில சாகும்போது சாப்பாடு போட்டாங்க இல்ல, அவங்க எல்லாரும் என் அம்மா. இவங்க என் அம்மா இல்ல. இவங்க கலெக்டர் சாரோட அம்மா. இவங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தமும் இல்ல. இவங்க யாரோ நான் யாரோ. இவங்க நான் பார்க்க கூட ஆசைப்படல.
நடந்தது அவ தப்பில்லை, யாரோ செஞ்ச பாவம். அவளுக்கு அப்போ பதினாலு வயசு தான் இருக்கும். என்ன செய்யறதுனே தெரியல. உன்னை வச்சுக்கவும் முடியல, கலைக்கவும் முடியல. எங்கேயாவது யாராவது பார்த்துப்பாங்கன்னு ரயில்ல விட்டுட்டா. ஆனா அன்னையிலிருந்து அவ ஒரு நாள் கூட அழாம இருந்ததே கிடையாது. அவ நெஞ்சு முழுக்க ஏக்கம், உனக்காக ஏக்கம்.
அவங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரிய வேண்டாம், தெரிய வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம். கையெல்லாம் ரத்தக்கரை, அவங்களுக்கு தெரிய வேண்டாம். இப்ப சத்தியம் பண்ணுங்க, இது வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் கை நீட்டது கிடையாது. சத்தியம் பண்ணு.
அம்மா,
சூர்யா அம்மாவா? ஏன் அழறாங்க? உள்ள போலாம்.
ஏம்மா என்ன தூக்கி எறிஞ்சிட்ட? ஏம்மா என்ன அனாதையா குடிசை வண்டியில விட்டுட்ட? நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்? ஏம்மா இப்படி பண்ணிட்டேன்? உன் மேல எனக்கு எவ்வளவு கோபம் இருந்து தெரியுமா? என் கண்ணுக்கு தெரியாத அம்மா மேல எனக்கு எவ்வளவு கோபம் இருந்து தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் உன்னை பார்த்தா ஆயிரம் கேள்வி கேட்கலான்னு இருந்தேன். ஆனா இப்போ இதை பார்க்கும்போது என் கோபம் எல்லாம் போயிடுச்சுமா. உன்னை அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. அம்மா, அம்மா.
சூர்யா என்ன பாரு, என்ன ஒரு தடவை பாரு.
இத்தனை வருஷமா நீ பட்ட கஷ்டம் இல்லை என்னாலதான். கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாலேயே உன்னை தூக்கி போட்டு போனவன உனக்கு நான் பேர் வச்சது கிடையாது, உன்னை கையால தூக்குனது கிடையாது, ஒரு வாய் சாப்பாடு கூட ஊட்டினது கிடையாது. ஏண்டா உனக்கு இப்படி ஒரு அம்மா? யாராவது புண்ணியவதி வயித்துல நீ பிறந்திருக்க கூடாது. ஆனா ஆனா எனக்கு தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் என் புள்ள எனக்கு கிடைக்கும். எத்தனை வருஷம் கழிச்சானாலும் அவனை நான் திரும்ப பார்ப்பேன். பார்த்து அவன் காலைல விழுந்து அழணும், என் உயிர் போற வரைக்கும் அழணும்.
அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா. நீங்களே அழுதா நான் என்னம்மா செய்ய? அழாதீங்க.
என் கூட வந்துரு சூர்யா. நாம எங்கேயாவது வேற எங்கேயாவது போயிடலாம். இனிமே இதெல்லாம் வேண்டாம், நம்மளாம் ஒன்னா இருக்கலாம்.
எப்படிம்மா எப்படிம்மா நான் தேவா விட்டுட்டு வர முடியும்? எனக்கு யாரும் இல்லாத போது தேவா ஒருத்தன் தான் இருந்தா எப்படிம்மா இப்போ போய் அவனை விட்டுட்டு வர முடியும்? நீங்க அர்ஜுன் கூட இருக்கணும், நான் தேவா கூட இருக்கணும், அதான் நியாயம்.
அங்க ஷூட்டிங் ஆர்டர் எல்லாம் பேசிக்கிறாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு நீ எனக்கு கிடைச்சிருக்கேன். உனக்கும் அர்ஜுனுக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால அதை தாங்க முடியாது.
அம்மா, நான் பிறந்தப்ப செத்திருக்க வேண்டிய இப்ப புருஷ சாவை பார்த்து பயப்பட போறதில்லை. நீ அர்ஜுன் பத்தி கவலைப்படாத. என்னால அர்ஜுனுக்கு எதுவும் ஆகாது. உன் மேல சத்தியம், என் அம்மா மேல சத்தியம்.